ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி டோனட்டும் வேஃபிலும் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ஒரே பேட்டரில் ரெண்டு ஸ்நாக்ஸ் நம்ம ஈஸியாக செய்து முடிச்சிடலாம். Eggless ஸ்நாக்ஸ். ஒரு கப்பு மைதா மாவு எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா, கால் டீஸ்பூன் உப்பு, பொடிச்ச சர்க்கரை கால் கப்பு. எல்லாமே ஜலிச்சு எடுத்துக்கலாம். கால் கப் ஆயில் போட்டிருக்கேன். ஆயிலுக்கு பதில் பட்டர் பிடிக்கணும், பட்டர் கூட போட்டுக்கலாம். திக்கான தயிர் கால் கப் போட்டிருக்கேன். கால் கப் பால் ஊற்றி எல்லாமே நல்லா கலக்கிக்கலாம். மாவு கெட்டிமாக இருக்குது. இன்னுமே ஒரு இருபது எம்எல் பால் போட்டுக்கிட்டேன். மொத்தமாக எயிட் எம்எல் பால் போட்டிருக்கேன். பாருங்கள், பேட்டர் வந்து இந்தளவு திக்காக இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு டோனட் நல்லா வரும். கேக் பேட்டர் போட்டு நம்ம கலக்கனால நான் டோனட் கேக்குன்னு சொல்லிடுறேன். எல்லாமே பைப்பிங் பேக்கில் போட்டுக்கலாம். நம்ம ஸ்பூனில் கூட போட்டுக்கலாம். ஸ்பூனில் போடும்போது மாவு கொஞ்சம் சிந்துன்றதுக்காக நான் பைப்பிங் பேக்கில் போட்டுக்கிறேன். ஸ்நாக்ஸ் மேக்கரில் தாங்க செய்ய போகிறோம். ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். மேலே கீழே ரெண்டு சைடும் ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். லாக் போட்டு நம்ம ப்ளக் ஆன் பண்ண உடனே, சுவிட்ச் ஆன் பண்ண உடனே ரெண்டு லைட்டும் எரியும். க்ரீன் லைட் ஆஃப் ஆன உடனே நம்மளுக்கு மேக்கர் ரெடி ஆகிடுச்சி. இந்த சமயத்தில் நம்ம மாவு அப்படியே போட்டுக்கலாம். நம்ம பைப்பிங் பேக்கில் போடும்போது நம்மளுக்கு நீட்டாக வந்துருச்சு. ஆல்ரெடி இந்த ஸ்நாக்ஸ் மேக்கர் ரிவ்யூ நான் போட்டிருக்கேங்க. நீங்கள் தேவைப்பட்டால் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்படியே மூடி வச்சிடலாம். மூடி வச்சோடனே மறுபடியும் க்ரீன் லைட் ஆன் ஆகும். ஆன் ஆகிட்டு மறுபடியும் ஆஃப் ஆன உடனே நம்மளுக்கு டோனட் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், கையிலே எடுத்துடலாம். ரொம்ப ஈஸியாக இருக்குது எடுக்கிறதுக்கும். ரொம்ப எவ்வளோ அழகாக பாருங்கள், ஒரு நாலு நிமிஷத்தில் டோனட் ரெடி ஆயிடுச்சு. எல்லா டோனட்டும் எடுத்துட்டேன். இப்போ நம்ம கொஞ்சம் பால் ஊற்றிக்கலாம். நம் டோனட்டுக்கு பேட்டர் திக்காக இருக்கணும், வேஃபிலுக்கு பேட்டர் கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். அதே போல் வேஃபில் மேக்கரில் ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். லைட்டும் அதே போல் க்ரீன் லைட் ஆன் ஆஃப் ஆன உடனே நம்ம பேட்டர் போட்டுக்கலாம். நான் ஆல்ரெடி ரெண்டு பேட்ச் வந்து டோனட் போட்டேன். வேஃபிலுக்கு மாவு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் ஃபில் ஆகலை. டோனட்டுக்கு திக்காக இருக்கணும் மாவு, வேஃபிலுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். அதே போல் க்ரீன் லைட் ஆஃப் ஆகிடுச்சு. மறுபடியும் ஆன் ஆன உடனே ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். கரெக்டாக நாலு நிமிஷத்துக்கு ரெடி ஆகிடும். சூப்பரான வேஃபில் ரெடி ஆகிடுச்சு. மாவு கொஞ்சம் கம்மியாக இருக்கனால நம்மளுக்கு சைடில் கேப் இருக்குது. மாவு ஃபில் பண்ணோம்னா நம்மளுக்கு நல்லா ஃபில்லாக வந்துடும். எவ்வளோ சீக்கிரமாக இருங்க, நம்ம ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிட்டோம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.